Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 22 அடிக்கு 37 அடி அளவுள்ள வெஸ்ட் ஃபேஸிங், அதாவது மேற்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு 37 அடிக்கும், கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 22.25 இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளான். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். ஸோ மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு போர்ட்டிகோ கிடைக்கும். ஸோ இதே பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டுடைய போர்ட்டிகோ வந்துடும். போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹால் கிடைக்கும். அடுத்து ஹால்லேருந்து உள்ளே போகும்போது நமக்கு வந்து இங்கே டைனிங் ஏரியா வந்துடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டுடைய டைனிங் ஏரியா. அடுத்து டைனிங் வந்து உள்ளே போகும்போது நமக்கு வந்து கிச்சன் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து கிச்சன் கிடச்சிரும். ஸோ அடுத்து ஹாலுக்கு உள்ளே போகும்போது, அதாவது ஹாலுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெட்ரூம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும். ஸோ அடுத்து செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும். ஸோ அடுத்து இந்த பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெட்ரூமுக்கு தான் அட்டாச் டாய்லெட் போட்டிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ பக்கத்தில் இருக்கிற பெட்ரூம் மட்டும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ அடுத்து படிக்கட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இங்கே நம்முடைய வீட்டுடைய ஸ்டேர் கேஸ் வந்துருச்சு. ஸோ இந்த பிளானில் நம்ம வந்து படிக்கட்டு பார்த்திங்கன்னா வந்து வெளியில் வீட்டுக்கு பின்னாடி தான் ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி வேணும் அப்படிங்கிறப்போ இங்கே அல்லது இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கிளைண்ட் வந்து இந்த இடத்துல வேணும் அப்படிங்கிறனால வந்து பின்னாடி ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இருக்கக்கூடிய டோரும் விண்டோஸ் பற்றி பார்த்துடலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து 5 கல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும் மேற்கு திசையில். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹால் இருந்து டைனிங் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன். அடுத்து டைனிங்லேருந்து கிச்சன் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 4 கல் சைஸில் ஒரு ஓப்பன். அடுத்து ஹால் இருந்து இந்த பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 3 கல் சைஸில் ஒரு டோர் வந்துடும். அடுத்தது ஹால் இருந்து இந்த பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 3 கல் சைஸில் ஒரு டோர் வந்துடும். அடுத்தது பெட்ரூம் வந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு 2.5 கல் சைஸில் ஒரு UPVC door வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஹாலில் வந்து டோட்டலாக வந்து 2 விண்டோ வரும். இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோருக்கு பக்கத்தில் ஒரு விண்டோ வந்துடும். அடுத்து டைனிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. அடுத்து பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து இந்த பெட்ரூம் மட்டும் வரும். அடுத்து டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டர் இந்த சோத்தில் சென்டரில் ஒரு வெண்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அடுத்து செகண்டரி பெட்ரூமுக்கான விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ. ஸோ இங்கே ஒரு விண்டோ வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த கிழக்கு மேற்கு சுவத்தில் வந்து இந்த இடத்துல ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து நார்த் வெஸ்ட் கார்னர், அதாவது வடமேற்கு மூலையான வாயு மூலையில் வந்து போர்ட்டிகோ வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து ஹால் அண்ட் டைனிங் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு ஈசான்ய மூலை, அதாவது வடகிழக்கு மூலையான நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து அக்னி மூலையில் வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா குபேர மூலையில் வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இந்த பெட்ரூம்க்கான டாய்லெட்டுமே பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்து வாயு மூலையில் இருக்கிற மாதிரி ப்ரொவைட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பிளான் கூடிய ரூம் டைமென்ஷன் ஒவ்வொன்றும் எவ்வளோன்னு பார்த்துடலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 10.75க்கு 10.75 அடி வரும்.
அடுத்து ஹால் பார்த்திங்கன்னா வந்து 16 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து டைனிங் பார்த்திங்கன்னா வந்து 8 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து கிச்சனுமே வந்து சேம் சைஸாக வந்து 8க்கு 10. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஓப்பன் கிச்சனாக வேணும் அப்படிங்கிறப்ப இந்த சுவரை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து டைனிங் கம் கிச்சன் ஏரியாவை விட்டுறலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 10 வர மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து 10 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். அடுத்து செகண்டரி பெட்ரூமே சேம் சைஸ் தான், 10 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்குது. அடுத்தது இந்த டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு 5.25 அடிக்கு 5 அடி வர மாதிரி இருக்குது. நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 22 காலுக்கும், கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 37 அடி வர மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 902 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா வந்து 2.07 சென்ட் வர மாதிரி இருக்கும். நியர்லி பார்த்திங்கன்னா வந்து 2 சென்ட் வந்து ரவுண்டாக வர மாதிரி இருக்கும். இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 2000 ரூபா கட்டுறப்போ 18 லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.